அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவும் ஒரு முக்கியமானது தான். இன்றைய பதிவு முக்கியமானது என்று சொன்னால், இந்த பதிவில் ஒரு கொஞ்சம் நல்லா இன்டீரியராக ஜோதிடம் படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் தெளிவான அமைப்புக்கு நம்மளுடைய தன தனத்தை நம்மளுடைய தொழிலை மேன்மைப்படுத்தக்கூடிய சக்தி யாரிடம் உள்ளது, நம்மளுடைய தொழிலை மேன்மைப்படுத்தக்கூடிய சக்தி எந்த பாவத்தில் இருக்கிறது, இது ரொம்ப முக்கியம். எல்லாரும் வந்து என்ன சொன்னானே, என்னத்தையோ போட்டு செஞ்சிட்ருக்கோம். ஆனால் யாருக்காவது நூறு பெர்சன்ட் வந்து என்ன சொன்னா தொழில் சார்ந்த விஷயத்தில் தன்னிறைவு இருக்கிறதா என்று சொன்னால் இல்லவே இருக்காது, கிடையவே கிடையாது. சொல்லலாம் எனக்கு அப்படி ஓடுது இப்படி ஓடுதுன்னு, ஆனால் கண்டிப்பாக சமாளிக்கக்கூடிய தன்மையில் வேணால் இருக்கலாம். அதுதான் வந்து வாழ்க்கையுடைய தத்துவம். அந்த சமாளிக்கக்கூடிய தன்மைக்கு மீறி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலான்னா வந்து அதற்கு மீறி வந்து ஒரு தன்னிறைவு அடைந்திருந்தீர்கள் என்று சொன்னால், அதாவது வந்து தனம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் பாவத்தில் வந்து நீங்கள் தன்னிறைவு அடைந்திருந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக எட்டாம் பாவத்தில் நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள். ரெண்டாம் பாவம் சடட்டு சரட்டு நோட்டை எண்ணிட்டான்னு வைங்க, எட்டாம் பாவம் வந்து உங்களை, எட்டாம் பாவம் என்பது நோய், மனக்குழப்பம், பிரச்சனை, மண்டைக்குள்ளே போட்டு மண்டையை போட்டு உழப்புறது. எட்டு என்பது அட்டமம், எட்டா கனி. இவ்வளோ பணம் இருக்குது, பிள்ளை கல்யாணம் நடக்க மாட்டேங்க, இவ்வளவு வசதி வாய்ப்போடு இருக்கோம், நமக்கு இது எட்ட மாட்டேங்க அப்படின்னா எட்டா கனி. உங்களுடைய எட்டாம் பாவம் தான் உங்களுடைய எட்டா கனி. யார் வேணாலும் கணக்கு பார்த்துடுங்க, உங்களுடைய எட்டாம் பாவம் உங்களுடைய எட்டா கனி. இப்போ என்னோட எட்டாம் பாவம் சுக்கிரன், என்னுடைய எட்டாம் பாவம் சுக்கிரன், அது எட்டா கனி தான். எட்டா கனின்னா அந்த கனியை வந்து என்ன சொல்கிறாருன்னா உச்சியில் இருக்குது, துரட்டிக்கு மேலே ஏறி பிடுங்கினோம்னா கொப்பு ஒடிஞ்சு போயிடும். கீழே இருந்து என்ன சொல்கிறான்னா வந்து துரட்டியை வச்சு இழுத்துடலான்னா எட்டாத உயர், துரட்டியே எட்டாத உயரத்துக்கு இருந்தால் பழம் இருந்தால் என்னையா பண்ண முடியும்? இதான் என் வாழ்க்கை. நீங்கள் எல்லோரும் நினச்சிட்டு இருக்கீங்க, ஆகாதி சூரனும் அண்ட சராசரங்களும் ஒருவனிடம் தோற்று போகும். யாரிடம்? சுக்கிரனிடம். ஏன்னா சுக்கிரன் தானே பணத்துக்கு அதிபதி. அப்போ வந்து என்ன சொன்னான்னா, அதுக்கும் சரி பண்ணுறதுக்கு ஒரு வழியை வந்து நேற்று நைட்டு வந்து என்ன சொல்கிறான்னா, இறைவனர்களால் அந்த வெயின் வரும், எப்பயுமே ஒரு வெயின், அந்த சிந்தனா சக்தி வரும். அப்போ நாலா ரெண்டாம் ரெண்டு ஆறு பத்து பாவங்கள் வந்து நல்லா வேலை செய்யணும்.
இதுக்கு யார் வந்து துணை வருவா? ஐயா எப்பயுமே இப்படி இணைஞ்சோம்னா இணைஞ்சோம்னா சக்ஸஸ், இப்படி இருந்தால் சக்ஸஸ் கிடையாது கிடையாது. இப்படி இணையணும். அப்போ வந்து என்ன சொல்லலான்னா, என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, நம்மளுடைய ரெண்டு ஆறு பத்து பாவங்களில் தான் பணம் இருக்குது. ரெண்டாம் பாவத்தில் பணம் இருக்குது, ஆறாம் பாவத்தில் இருக்குது, பத்தாம் பாவத்தில் இருக்குது. இவங்க மூணு பேருமே ஒரு முக்கோணம் மாதிரி. இவங்களை செயல்படுத்தக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறது? ரெண்டு ஆறு பத்து பாவங்களை மேலே ஏற்றிவிடக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறது என்று சொன்னால் நாலு எட்டு பன்னெண்டில் தான். நாலு எட்டு பன்னெண்டு பன்னெண்டு என்பது நாலு சுகமானது, எட்டு வந்து ஆபத்தானது, பன்னெண்டு அதை விட ஆபத்தானது. ஆனால் இந்த நாலுக்கும் நாலு எட்டு பன்னிரெண்டு இவங்க ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பாங்க. ஒரு மேச லக்கணத்துக்காரர், உதாரண ஜாதகம் சொல்கிறேன், நீங்கள் போட்டு பார்த்துக்கணுங்க, சரியாக வரும். ஒரு மேச லக்கணத்துக்காரருக்கு நாலு எட்டு பன்னெண்டு யாராக வருவா? நாலு வந்து என்ன சொல்கிறான்னா கடகம், எட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விருச்சிகம், பன்னெண்டு வந்து யாருன்னா மீனம். மேச லக்கணத்திற்காரருக்கு நாலு எட்டு பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய நமக்கு லக்கணத்திற்கு அது நாலு எட்டு பன்னெண்டு, நமக்கு நாலு எட்டு பன்னெண்டு, லக்கணத்துக்கு நாலு எட்டு பன்னெண்டு. ஆனால் மேச லக்கணத்திற்கு மேச லக் ரெண்டாவது இடத்திற்கு ரெண்டாம் இடத்திற்கு லக்கணத்திற்கு தான் நாலு எட்டு பன்னிரெண்டு, ரெண்டாம் இடத்திற்கு ரெண்டு ஆறு பத்துக்கு மூணு ஏழு பதினொன்னா வரும். கொஞ்சம் குழப்பமாக இருக்கும், குழம்பெல்லாம் கொள்ளாதீங்க, ஒன்றுக்கு ரெண்டு தடவை போட்டு பாருங்கள். அப்போ படி நீங்கள் பார்க்குறவங்க யாரோ சொல்லி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் கேட்குறதோ, நாங்கள் சிந்தனை பண்ணி சிந்தனை பண்ணி சிந்தனை பண்ணி இதை ஒரு உருவாக்கம். ஐயா ரவையை கொடுத்துட்டான், எண்ணெயை கொடுத்துட்டான், வெங்காயம் பச்சை மிளகாய் கொடுத்துட்டான், ஒரு ரவை உப்புமா கிண்டணும். அது ஒரு சாதாரண விஷயம். தண்ணியும் கூடிடக்கூடாது, சாப்பிட்ற மாதிரி இருக்கணும், உப்பும் கரெக்டாக இருக்கணும். இதுதான் ஜோதிடருடைய வேலை. லக்கணத்திற்கு நாலு எட்டு பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடியவர்கள் உங்களுடைய ரெண்டு ஆறு பத்து பாவங்களுக்கு என்ன வரும்? மூணு ஏழு பதினொன்னா வரும். அவங்க தான் இந்த நாலு எட்டு பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய லக்கண லக்கணத்துக்கு அதிபதியானவர்கள். ரெண்டாம் பாவத்திற்கு மூணு ஏழு பதினொன்னாக வரும். வந்துருச்சு. சரி, இதில் என்னையா பெரிய வந்து நீ சூத்திரத்தை சொல்ல போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னேன், இப்போ எல்லாருக்கும் என்ன சொன்னேன்னா வேகம் ஆறு நிமிஷம் ஓடிட்டு இன்னும் வந்து என்ன சொன்ன விளக்கு விளக்க வந்து என்ன சொல்கிறான்னா சிறுசாக நானும் வந்து என்ன சொன்னேன், இருபது நிமிஷம் போனால் நிறைய பேர் படிக்க மாட்டேங்க, ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அடக்குவோம் அடக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்டென்ட்ஸை கொண்டு வரக்குள்ள பிதுங்கிட்டு போயிடுது. எவ்வளவு பிதுக்க முடியும்? அப்போ கூட அஞ்சு நிமிஷம் படிச்சுட்டு என்ன சொன்னால் தெளிவாயிட்டீங்கன்னா வந்து என்ன சொன்னால் ஒரு பிரச்சனை கிடையாது. அப்போ இந்த நாலு எட்டு பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடியது ரெண்டு ஆறு பத்துக்கு மூணு ஏழு பதினொன்று கூடிய விருத்தி ஸ்தானங்களாக வருகிறது. Right, okay. இப்போ இந்த இப்படி எடுத்துக்கிடுங்களேன், தனஸ்தானத்தை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி நாலு எட்டு பன்னெண்டுக்கு தான் இருக்குது. சரி, இந்த நாலு எட்டு பன்னெண்டு என்ன ஆதிபத்தியம்? கடகம் சந்திரனுடைய ஆதிபத்தியம், விருச்சிகம் செவ்வாயுடைய ஆதிபத்தியம். அதற்கடுத்து என்ன சொன்னோன்னா குரு வந்து என்ன சொன்னோன்னா பன்னெண்டு கூடிய ஆதிபத்தியம். ஓகே, கான்செப்ட் புரிஞ்சாச்சா ஐயா? இந்த இந்த ரெண்டாம் பாவத்தை ரெண்டு ஆறு பத்து என்று சொல்லக்கூடிய, ஏன்னா நமக்கு முக்கியம் வந்து தொழில், வருமானம், வெளியேருந்து வரக்கூடிய நபர்கள், இதெல்லாம் ரெண்டு ஆறு பத்து தான். பிரச்சனை இருந்தால் தானே நம்மளை பார்த்து ஓடிடுவான். அப்போ அந்த ஆறாம் பாவம். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த நாலு எட்டு பன்னிரெண்டு குடையவர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க எந்த நட்சத்திரத்தில் இருக்காங்கன்னு பாருங்கள். சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், செவ்வாய் எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து குரு எந்த நட்சத்திரம். ஏன்னா இவங்க தான் இந்த ரெண்டாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் வலிமைப்படுத்தி காசை கொடுக்கக்கூடியவர்கள், பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியவர்கள். ரெண்டாம் இடத்திற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இந்த ஆதிபத்தியமுடைய நபர்கள் எந்த நட்சத்திரத்தில் இருக்காங்கன்னு பாருங்க. பார்த்துருங்க, உங்கள் ஜாதகத்தை போட்டு பாருங்கள். இது ஒன்றும் பெரிய படித்தாச்சுன்னா ஈஸியான சூத்திரம்தான். அப்போ என்ன இருக்காங்கன்னு பாருங்க அந்த நட்சத்திரங்கள். ஓகே, இவங்க மூணு பேருக்குள்ளே ஒரு போட்டி உண்டு. இவங்க மூணு பேருக்குள்ளே ஒரு போட்டி. நாலாம் இடம் வந்து ரெண்டாம் இடத்துக்கு அதிகமாக கொடுக்க போகுதா, எட்டாம் இடத்திற்கு உண்டான கிரகம் வந்து ரெண்டாம் இடத்துக்கு வலிமை கொடுக்க போகுதா, இல்லை பன்னிரெண்டு கூடியவன் ரெண்டாம் இடத்திற்கு வலிமை கொடுக்க போகிறானா? இதில் ஒரு இது இருக்கும் இல்லையா? மூணு பேர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வேலைக்கு வந்திருக்கான். எவன் நல்லா வேலை செய்வான்?
இவன் நல்லா வேலை செய்வாங்கிற ஒரு இது இருக்குல்ல. மூணு பேர் நம்ம வீட்டு கொத்த வேலைக்கு வந்துட்டான், ஓகே நம்ம பார்த்துட்டே நிற்கும். ஒருத்தன் வாங்கு வாங்குன்னு வெட்டி வேலை பார்க்கான், ஒருத்தன் அவனோட கொஞ்சம் பரவாயில்லாம வேலை பார்க்கான். இன்னொருத்தன் என்ன சொல்கிறான், ஒரு சட்டியை தூக்கி போட்டு வரதுக்குள்ளே வந்து இவன் ரெண்டு சட்டி தூக்கி போட்டுருவாங்க. அப்போ இவனில் யார் நமக்கு வந்து என்ன சொல்கிறான், நம்ம ரெண்டாம் பாவத்திற்கும் ஆறாம் பாவத்துக்கும் பத்தாம் பாவத்திற்கும் வலிமையானவனாக இருக்காங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க? கண்டுபிடிக்கணும்ல. அப்போ இவன் மனுஷனாக இருக்கிறதுனால, நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்கிறதுனால நம்ம ஓரத்தில் இருந்து பார்க்கோம், இவன் வேலை பார்த்தா இவன் நல்லா வேலை பார்த்தான்னு நமக்கு தெரியுது. கிரகக்காரனை எப்படியா கண்டுபிடிக்கிறது? எல்லாம் ஒன்று போல தான் இருப்பான். நான் ஒரு கட்டத்தில் உட்காந்துருக்கேன், அவன் ஒரு கட்டத்தில் உட்காந்துருக்கேன், அவன் ஒரு கட்டத்தில் உட்காந்துருக்கேன். நீ வேணால் தேடி கண்டுபிடிச்சிக்கோ, நான் வேலை செய்கிறேன்னா அவன் வேலை செய்கிறேன்னா எவன் வேலை செய்கிறேனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற இவங்களுக்குள்ளே ஒரு போட்டி கொடு போட்டி உண்டு. சந்திரனுக்கும் செவ்வாய்க்கும் சந்திரனை வந்து செவ்வாய் என்ன செய்வார்னு நீசப்படுத்திடுவார். குருவை வந்து என்ன சொன்னா விரட்டி அடிக்கக்கூடிய தன்மை யாருக்கு உண்டு? குருவை விரட்டி அடிக்கக்கூடிய தன்மை செவ்வாய் விரட்டி அடிப்பார். சும்மா வந்து என்ன சொல்கிறானே, நீ வெள்ளை வேட்டி கட்டிகிட்டு இருக்க, நான் என்ன வந்து கோணைனா அப்படின்னு. இப்போ இந்த மூணு கிரகங்களுக்குள்ளுமே போட்டி உண்டு. இவங்களுடைய போட்டியை தவிர்ப்பதற்கு வந்து ஒரு வழி இருக்குமா ஜாதகத்தில்? உண்டு, ஒன்றுமே கிடையாது. என்ன உண்டு? என்னையா வந்து ஒரு கட்டத்தில் ஒரு கிரகம் உட்காந்துருக்கு, இவன் உட்காந்துருக்கான், அவன் உட்காந்துருக்கான், இவனில் எவன்யா பெரிய கெட்டிக்காரன், நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடியவன் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். இதுதான் ஜோதிடத்தில் உள்ள ஜோதிடருடைய திறமை. இப்படியே நாங்கள் பேசி பேசி என்ன சொல்கிறோம், அறிவை வளர்த்து கொண்டோம். ஆனால் அறிவை வளர்த்து அறிவை வளர்த்து என்ன சொல்கிறான்னா, அறிவை வளர்த்து வந்து என்ன சொன்னான்னா, ஒரு சப்ஸ்கிரைபர்லாம் நைட்டோட நைட்டை எப்படி தான் பார்ப்பாங்களோ ரெண்டாயிரம் பேர். நானே யோ ஆசை ஆச்சரியப்படுவேன். அஞ்சு மணிக்கு வந்து லேசாக தட்டி பார்ப்பேன், எத்தனை ஓடி இருக்கு அப்படின்ட்டு. நிறையா ஓடுது இப்பெல்லாம். அப்போ ரைட்டு, இவங்களில் பெரியவன் யாருன்னு கண்டுபிடிக்கணும். அவனுக்கு கண்டுபிடிச்சி சொல்லிட்டோம்னா அவன் வந்து பேசாமல் இருந்துக்கிடுவான். இந்த மூணு கிரகம் பேசாமல். இதே மாதிரி தான் உங்கள் மூணு கிரகமும். அப்போ இதில் வந்து என்ன சொல்கிறான்னா, சந்திரன் எத்தனை பாதம் போயிருக்கிறது, செவ்வாய் அவர் நிற்கின்ற நட்ச அந்த கட்டத்தில் எத்தனை பாதம் போயிருக்கு, மொத்த குரு அவர் நிற்கிற கட்டத்தில் எத்தனை பாதம் போயிருக்கு. இப்போ சந்திரன் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு ஆறு பாதம் போயிருக்கு அவர் நிற்கிற இடத்துல. அவர் கட்டத்தை மட்டும் என்னங்க. சந்திரன் வந்து என்ன சொல்கிறான்னா கடகத்திலே உட்காந்துருக்காருன்னு வைங்களேன், ஒரு பூச நட்சத்திரம்னு வைங்களேன். பூச நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா நாலாம் பாதத்தில் உட்காந்துருக்கார். அப்போ அவர் எத்தனை பாதம் போயிருக்காரு? அஞ்சு பாதம் போயிருக்கார். செவ்வாய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர் வீட்டிலே இருக்காருன்னு வைங்க. அவர் வீட்டிலே இருக்காருன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விருச்சிகத்தில் இருக்கார், இல்லை மேசத்தில் இருக்காருன்னு வைங்க.
செவ்வாய் மேசத்திலிருந்து அவர் பரணி நாலாம் பாதத்தில் உட்காந்துருக்கார் அப்படின்னு வைங்க. அப்போ எட்டு புள்ளி எட்டு பாதம் போயிட்டார். அப்போ சந்திரன் அஞ்சு பாதம் போயிருக்காரு, செவ்வாய் எட்டு பாதம். குரு குரு வந்து என்ன சொன்னான்னா அவர் கும்பத்தில் இருக்காருன்னு வைங்க. கும்பத்தில் வந்து என்ன சொன்னான்னா அவர் பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் உட்காந்துருக்கார். அப்போ வந்து என்ன சொன்னால் எத்தனை எத்தனை பாதம் அங்கே வந்து அவிட்டம் அவிட்டம் நான் ஒரு மூணு நாலு பாதம், சதயம் ஆறு, கும்பம் நாலு ரெண்டு ஆறு, ஆறு ஒன்று ஏழு, பூரட்டாதி ஒன்றாவதுல இருக்கிறதுனால வந்து ஏழு பாதம் போயிருக்கார். இதில் எவன் கெட்டிக்காரன்? அவங்கள்ட்ட சொல்லிடலாம், ஐயா சந்திரன் நீ அஞ்சு பாயிண்ட்டு தான் வாங்கியிருக்க, செவ்வாய் நீ எட்டு பாயிண்ட் வாங்கியிருக்க, குரு நீ ஏழு பாயிண்ட் வாங்கியிருக்க, உங்களுக்குள்ள நீயே வந்து என்ன சொல்கிறான்னா முதலாள் யார், செகண்ட் யார், தேர்டுன்னு முடிவு பண்ணிக்க அப்படின்றலாம். அவங்க இதில் வந்து மாற்றமே சொல்ல முடியாது. ஓகே, நான் அஞ்சு பாயிண்ட்டு தான் வாங்கியிருக்கேன், அப்போ நீ வந்து என்ன சொன்ன கடைசியில் நெல் ஏழு பாயிண்ட் வாங்கியிருக்கிற ரெண்டாவது நெல், ரெண்டாவது நெல் எட்டு பாயிண்ட் வாங்கியிருக்கிற முதல்ல நெல் நின்றுட்டாங்களா? இப்போ இந்த தான் இந்த இவன் தான் இந்த மூணு பேரில் வந்து என்ன சொன்னான்னா நாலு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் ரெண்டு ஆறு பத்துக்கும் விருத்தி ஸ்தானாதிபதியிலே ஆகிய இந்த இவர்கள் இந்த மூணு பேரில் வந்து நம்பர் ஒன்னாக உங்களுக்கு கை கொடுக்க போகிற கெட்டிக்காரன் செவ்வாய். ஏன்னா அவன் எட்டு பா எட்டு பாயிண்ட் வரும். நமக்கு இங்கே டிகிரியெல்லாம் வே வேலைக்கு ஆகாது. டிகிரியெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க. நமக்கு தேவை அந்த சார். நம்ம சித்தர்கள்லாம் பார்த்தது என்ன சார், ஒம்பது பாதம் தான். அவன் சொன்ன மாதிரி என்ன சார், தலைவாசலில் நின்று கடவாசலில் நின்று, தலைவாசலும் நம்ம வீடு தான், பிறவாசலும் நம்ம வீடு தான். இதில் என்ன ஏன் டிகிரி? டிகிரி தோற்று போச்சுன்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் என்ன டிகிரியை வச்சுக்கிட்டே மாட்டிட்டாளுங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த செவ்வாய் தான் உங்களுக்கு என்னது, உங்களுடைய தொழிலுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா நூறு பெர்சன்ட் பண வருவாய்க்கும் தொழிலுக்கும் நூறு பெர்சன்ட் சப்போர்ட் பண்ணுவார். அவர் ஆறில் கிடக்கார், எட்டில் கிடக்கார், பன்னெண்டில் கிடக்காருங்கிற கணக்கே வேண்டாம். He is a supported man. மூணு ஏழு பதினொன்று என்று சொன்னால், மூணு ஏழு பதினொன்று என்று சொன்ன மூணு ஏழு பதினொன்று என்று சொன்ன ஒரு பாவத்திற்கு மூணு ஏழு பதினொன்று என்று சொல்லக்கூடியவர்கள் விருத்தியை மட்டுமே கொடுக்க முடியும். அதை மீறி அவங்க என்னுடைய கேரக்டர், நான் ஜோதிடர் என்று சொன்னால் ஜோதிடர் மட்டும்தான். ஆக நான் வாள் எடுத்து சண்டை போட முடியுமா? முடியாது. இதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. எப்பயுமே ஜோதிடம் என்பது ஒரு உண்மையான பொக்கிஷம். அப்போ இப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சா, நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு லக்கணத்திற்கு நாலு எட்டு பன்னெண்டு கூடையவர் தான் பொருளாதாரத்தில் வந்து நமக்கு வந்து மேன்மையை கொடுக்கக்கூடியவர்கள்.
அது வந்து ரெண்டு ஆறு பத்துக்கு மூணு ஏழு பதினொன்னாக வருகின்ற காரணத்தினால் மூணு ஏழு பதினொன்னாக வருகின்ற காரணத்தினால் இவர்களில் யார் அதிக பாக பாதம் அதிக பாதம் போயிருக்கிறார்களோ அந்த பாதம் அதிக பாதம் போன பாதம் போனவர் தான் உங்களுக்கு தனஸ்தானத்திற்கும் ஆறாம் பாவத்திற்கும் உங்களுடைய பத்தாம் பாவத்திற்கும் பயங்கரமான கை கொடுத்து வெற்றி வாகை சூட வைப்பவர். நீங்கள் கேட்கலாம், சார் ரெண்டு பேருமே என்ன சொன்னார்னா மூணு பாதத்தில் நிற்காங்க சார், எவனுக்கு சார் முக்கியத்துவம் கொடுக்குறது அப்படின்னா, அப்போ தான் டிகிரியை பார்க்கணும். அப்போ டிகிரி வாக்கியத்தில் போட்டாலும் நீ திருக்கணிதத்தில் போட்டாலும் என்ன வரும், ஒரு பக்கத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதை கணக்கு பண்ணிடலாம். அது வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு கணக்கு போடுங்க, போட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஜோதிடம் படிக்கிறவங்க தானே எல்லாருமே தெரிஞ்சிடும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா அதில் யார் அதிக பாகை போயிருக்காங்க, அதிக டிகிரி போயிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அவர்கள் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணு. இந்த மூணு பேரில் வந்து ஒருத்தர் தான் சப்போர்ட். இந்த கிரகத்தினுடைய இந்த கிரகம் இந்த கிரகம் நின்ற நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இந்த கிரகம் நின்ற நட்சத்திரம் எது அதிக பாகை பாதம் அல்லது பாகை போயிருக்கிறதோ அந்த கிரக அந்த கிர கிரகம் கிரகம் நின்ற நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த கிரகம் நின்ற நட்சத்திரம் அல்லது அந்த கிரகம். இப்போ செவ்வாயே உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் தனத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவராக இருந்தால் நீங்கள் என்ன சொல்லலாம், முருகனுடைய வழிபாடு பண்ணலாம். இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு விதம். இல்லைன்னா அந்த செவ்வாய் நன்று நின்ற நட்சத்திரம் இருக்கு இல்லையா, செவ்வாய் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான விருட்சமோ அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து அதனுடைய மிருகமோ அல்லது அதிதேவதையோ நீங்கள் நித்தமும் வழிபாடு பண்ணி வர நித்தமும் வழிபாடு பண்ணி வர அதோடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வர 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 என்றது என்னவென்னா உங்களுடைய தொழிலில் இருக்கின்ற இடர்பாடை களையக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு என்று சொன்னால் அந்த அதிக பாகை போயிருக்கிற கிரகமும் அது சாரம் வாங்கிய நட்சத்திரத்திற்கும் தான் உண்டு. அந்த சாரம் என்று சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரத்தை நீங்கள் வலிமைப்படுத்தும் போது இந்த கிரகம் அதில் தான் உட்கார்ந்துருக்கு. அந்த கிரகம் என்ன செஞ்சிரும்னா உயிர் பிழைத்து எழுந்து அது செய்ய வேண்டிய வேலையை ரெண்டு ஆறு பத்து பாவத்திற்கு அள்ளி கொடுக்க வேண்டியதையும் கிள்ளி கொடுக்க வேண்டியதையும் அது தாராளமாக செய்து கண்டிப்பாக. ரெண்டாவது அதுக்குண்டான என்ன சொல்கிறான்னா பொருளை தானம் பண்ணலாம், அந்த அந்த கிரகத்துக்குண்டான உணவையும் சாப்பிடலாம். அந்த கிரகம் நின்ற சாரம் இருக்கு இல்லையா, இப்போ ஒரு செவ்வாய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த நட்சத்திரத்தில் போய் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கார் அப்படின்னு சொல்லி பா பார்க்கும்போது அந்த நட்ச செவ்வாய் என்பது என்ன சொல்கிறான்னா யார், அது ஒரு கிரகம். செவ்வாய் நின்ற நட்சத்திர அதிபதிக்குண்டான பழங்கள் அந்த செவ்வாய் கிழமையில் தானம் பண்ணுங்கள். ஏன்னா செவ்வாயை நம்ம விட முடியாதுல்ல. அப்போ செவ்வாய்க்கிழமையில் என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய்க்கிழமையில் அதற்குண்டான அந்த பழங்கள், அந்த நட்சத்திரத்திற்குண்டான பூக்களை வீட்டில் போய் வந்து வீட்டில் சாமிக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். அந்த நட்சத்திரத்திற்குண்டான உணவை செவ்வாய்க்கிழமையில் என்ன சொல்கிறான்னா நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து வீட்டில் பூஜை ரூமில் வச்சு நிவேதம் பண்ணி வழிபாடு வந்தீர்கள் என்று சொன்னால் பண்ணி வந்தீர்கள் என்று சொ உங்களுடைய பொருளாதார பிரச்சனை வந்து கண்டிப்பாக தீரும். இதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. லாஸ்ட்டாக வந்து எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி நான் சொல்கிறேன். ரெண்டு ஆறு பத்து பாவங்களை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி நம்மளுடைய லக்கணத்திற்கு நாலு எட்டு பன்னிரெண்டு குடையவர்களுக்கு தான் பொறுப்பு. அந்த நாலு எட்டு பன்னிரெண்டு குடையவர்கள் நின்ற நட்சத்திர பாதம் என்னவோ, இதில் யார் அதிக பாதம் போயிருக்கிறார்களோ அவர்கள்தான் உங்களுடைய தனஸ்தானத்திற்கும் ஆறாம் பாவத்திற்கும் தொழில் ஸ்தானத்திற்கும் நூறு பெர்சன்ட் சப்போர்ட் பண்ணக்கூடிய பெரிய அற்புதமான கதாநாயகர்கள். அந்த கதாநாயகர்களுக்குண்டான கிழமையில் அந்த கதாநாயகர்கள் நின்ற நட்சத்திரத்துடைய உணவையோ அல்லது பழங்களையோ அல்லது பூக்களையோ நீங்கள் என்ன சொல்லலான்னா வந்து தானம் பண்ணும் போதும் சாப்பிடும் போதும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா பெரும் பணக்காரர்கள் ஆகாவிட்டாலும் எனக்கு தேவையான உணவு, எனக்கு தேவையான பொருளாதாரம், எனக்கு தேவையான லக்ஸுரிஸ் கண்டிப்பாக இருக்கிறது என்று சொல்லி சொல்லி மன திருப்தி அடையக்கூடியது தான் நான் சொன்ன அற்புதமான இந்த ஜோதிட விஷயம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் வி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.